வேல் முருகனுக்கு அரோகரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா உற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசன் என்ற நரசே வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணச் செழுத்தை மறவேன் மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா மேலான வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. மேலான வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன் முருகேசர் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா குருநாத சுவாமி குரமாது நாதர் குமரேசர் என்ற பொருளை மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன் மாதாபிதானே மாயான் தனக்கு மருகா குரத்தி கணவா காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.